உங்கள் Zee Tamil இல் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Sivamurugan textiles, powered by Vasanth and Co மற்றும் கேஏஜி டைல்ஸ் விரைவில் உங்கள் Zee Tamil இல். Zee Tamil இல் அடுத்தடுத்து ரெண்டு சீரியல் லான்ச் பண்ணதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. அதில் ஒரு சீரியலோட Promo Zee Tamil அஃபிஷியலாக வெளியிட்டிருந்தாங்க, நினைத்தேன் வந்தாய் சீரியல். இந்த சீரியலில் ஹீரோவாக கணேஷ் பண்ணுறாரு, ஹீரோயினாக கீர்த்தனா புத்வல் மற்றும் ஜாஸ்மின் பண்ணுறாங்க. இவங்க இந்த சீரியல் பண்ணுறாங்க. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா எஸ்எஸ் குரூப் மேக்ஸ் பண்ணுறாங்க இந்த சீரியலுக்கு. இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் இன்னொரு சீரியலும் வரப்போகுது Zee Tamil இல். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த சீரியலோட டைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஒரு துணிக்கடையை மையப்படுத்திய ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஹீரோயினாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா Zee Tamil லேயே இவங்க பண்ணியிருக்காங்க. பேரன்பு சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரில் பண்ணியிருந்தாங்க. ஸோ Vaishnavi இவங்க தான் இந்த சீரியலும் ஹீரோயினாக பண்ண போகிறாங்களாம். ரீசெண்டாக தான் இவங்களோட பேரன்பு சீரியல் முடிஞ்சிருந்துச்சு Zee Tamil இல். இப்போ மீண்டுமே Zee Tamil லேயே ஒரு சீரியலில் கமிட் பண்ணியிருக்காங்க சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸில். ஹீரோவாக இந்த சீரியலில் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்ன வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. கூடிய விரைவில் ஹீரோ இது இந்த சீரியலில் யாருன்னு அப்படின்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி இவங்க செம்பருத்தி சீரியல் பண்ணியிருக்காங்க Zee Tamil இல் மற்றும் பேரன்பு சீரியல்லையுமே இவங்க வில்லியாக பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஒரு சீரியல் Zee Tamil உக்கு பண்ண போகிறாங்களாம். ஸோ அந்த சீரியல் சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நினைத்தேன் வந்தாய் சீரியலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் இந்த சீரியல் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலில் ஹீரோவை யார் நடித்தா நல்லாயிருக்கும், இந்த சீரியல் என்ன டைம் ஸ்லாட்டில் ஒளிபரப்பானால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.